அனைவருக்கும் வணக்கம். இந்த கோயம்புத்தூர் மாவட்டம் விமான நிலையத்தில் ஒரு பெண் வந்து பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க. அது சம்மந்தமாக இப்போ நம்ம பேச போகிறோம். இது ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, இதை திட்டமிட்டு பண்ணலை. அந்த சம்பவத்தை பண்ணவங்க திட்டமிட்டு பண்ணலை. திட்டமிட்டு பண்ணாமல் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ரொம்ப சுதந்திரமாக ஒரு கொலைவெறி தாக்குதலோடு இருக்கக்கூடிய ஆயுதங்களை எடுத்துக்கிட்டு அவங்க சுதந்திரமாக சுற்றிட்டு இருக்காங்க. இது முழுக்க முழுக்க எதை காட்டுது அப்படின்னா, இந்த அரசாங்கத்தின் மீதும் எந்த ஒரு பயமும் இல்லை, காவல்துறையின் மீதும் எந்த ஒரு பயமும் இல்லை. இந்த ரவுடிகள், சமூக விரோதிகள், பொறுக்கிகள் இவங்கெல்லாம் வந்து தொடர்ந்து அதிகரிச்சுட்டே வர காரணம் வந்து இந்த திமுக அரசினுடைய அலட்சியத்தன்மை. அவங்க மேலே ஒரு அரசாங்கத்தின் கட்டுப்பட்டு தான் நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஒரு அரசு தான் வந்து எல்லாத்தையும் தீர்மானிக்குது. இந்த அரசாங்கம் நீ என்ன வேணால் செய், எதை வேணால் பண்ணு, எனக்கு வந்து பணம் வந்தால் போதும், மக்களை வந்து ஒரு பய பயத்தோட சூழ்நிலையிலே வச்சுக்கிட்டு இருக்கிறது வந்து ரொம்ப மோசம், ரொம்ப பரிதாபமாக திட்டமிட்டு பண்ணலை. ஒரு திட்டமிட்டு கொலைனா ஒரு ஆயுதம் வச்சு அவங்க சுற்றிட்டு வருவாங்க. ஒரு நபரை கொலை பண்ணுறதுன்றது வந்து திட்டமிட்டு பண்ணுறது. இது வந்து தனிப்பட்ட விரோதமோ அது அவங்க சம்மந்தப்பட்டது. ஆனால் எந்த சம்மந்தமுமே இல்லாத ரொம்ப சாதாரணமாக ஒரு பொதுவான ஒரு மனிதரை இந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்சிது, இப்போ அங்கே கொலை பண்ணுறதுக்கோ கற்பழிக்கிறதுக்கோ வாய்ப்பு கிடைக்குதுன்றதால பண்ணுறான் அப்படின்னா, அப்போ இந்த அரசாங்கத்தின் மீது என்ன நம்பிக்கை அவனுக்கு இருக்கும், என்ன பயம் இருக்கும், என்ன ஒரு நேர்மையான சூழ்நிலை இருக்கும்? இது எல்லாமே தனி மனித ஒழுக்கத்துக்கும் அரசாங்கத்தின் மீதும் மிக மோசமான வெளிப்பாடாக தான் நம்ம கருதுவோம். தொடர்ந்து இதை பற்றி பேசுவோம். இந்த வீடியோவை நிச்சயம் நீங்கள் எல்லாருக்கும் பகிருங்க, மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க. நன்றி.